வணக்கம். அரசியல் A To Z உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விவசாயி ஒரு கடவுள். படித்தவன் அறிவாளி, படிக்காதவன் விஞ்ஞானி, படித்தவன் வேலைக்காரன், படிக்காதவன் முதலாளி. விவசாயி ஒரு கடவுள் ஏன்? உலகில் 8.2 பில்லியன் மக்கள் வாழ்கிறார்கள். அதாவது 820 கோடி மக்கள் தொகை. 820 கோடி மக்கள் தொகைக்கு உணவு தேவையை பூர்த்தி செய்பவர்கள் விவசாயி. உலகில் இரண்டு விதமான உணவுகள் உள்ளன. ஒன்று தானிய வகைகள், அரிசி, கோதுமை, கம்பு, சோளம், முத்துச்சோளம், வரகு, திணை, சாமை, கேழ்வரகு. கொட்டை வகைகள் வேர்க்கடலை, சுண்டல், மொச்சை, தட்டைப்பயிர், ராஜ்மா போன்றவைகள். 2 இறைச்சி வகைகள், மீன், கோழி, ஆடு, மாட்டிறைச்சி, பன்றி இறைச்சி, ஒட்டகம், குதிரை, இதர விலங்குகள் இறைச்சி போன்றவைகள். இவைகளில் மீன் 75% தவிர மற்ற அனைத்தும் விவசாயிகள் உற்பத்தி செய்து தருகிறார்கள். 3 அடுத்து பட்டு, கைத்தறி உடைகள் மூலப்பொருள் விவசாயிகள் உற்பத்தி செய்கிறார்கள். 4 எண்ணெய் வகைகள், கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், நல்லெண்ணெய், பாமாயில், கடுகு எண்ணெய், ஆலிவ் ஆயில் போன்றவைகள். 4 டீ தூள், காஃபி தூள், சர்க்கரை, கோக்கம் போன்றவைகள். 5 மசாலா, மஞ்சள், உப்பு, மிளகாய், கொத்தமல்லி, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, ஜாதிக்காய், கரம் மசாலா, கறி மசாலா போன்றவைகள். 6 பாக்கு, புகையிலை, அஃபீம், பீடி, சுருட்டு, கஞ்சா, வெற்றிலை போன்ற இளம் மற்றும் கொடிய போதைப் பொருட்கள் உற்பத்தி. 7 காய்கறி வகைகள். 8 பழ வகைகள். 9 ட்ரை ஃப்ரூட் வகைகள், முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா, சில்கோஜா, அக்ரோட் போன்ற மகத்தான ட்ரை ஃப்ரூட்டுகள் போன்றவைகள். 10 கிழங்கு வகைகள், உருளைக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, வெத்தலை கொடி கிழங்கு, இதர கிழங்கு வகைகள். 11 கீரை வகைகள், 400 வகையான கீரைகள் உள்ளன. 12 மர வகைகள், விலையுயர்ந்த சந்தன மரம், சிவப்பு சந்தனம், மகாகுனி, அகர்மரம் போன்றவைகள். 13 பேப்பர் வகைகள், மரத்தால் உருவாக்கப்படும் பேப்பர்கள், கரும்பு சக்கையால் உருவாக்கப்படும் பேப்பர் வகைகள். 14 பூ வகைகள் என்று அத்தனையும் விவசாயிகள் உற்பத்தி. 15 படித்த அறிவாளிகள் விவசாயிகளை தரம் தாழ்த்துவது எப்படி? வாங்க பார்க்கலாம். 16 GDP, nominal GDP, real GDP என்று இரண்டு வகை உள்ளது. தேசிய GDP மற்றும் மாநில GDP இரண்டு வகைகள் உள்ளன. உலகில் இந்தியா 5வது இடம் GDPயில் உள்ளது. மாநில எல்லைக்குள் உற்பத்தி மற்றும் விற்பனை மாநில GDP. இந்திய நாட்டின் எல்லைக்குள் உற்பத்தி விற்பனைகள் தேசிய GDP என்பார்கள். உலக அளவில் இந்தியா GDPயில் 5வது இடம், 3.80 ட்ரில்லியன் டாலர்.
பிபி ட்ரிபிள் பி உலக அளவில் மூன்றாவது இடம், பர்ச்சேசிங் பவர் பெராரிட்டி. அதற்கு காரணம் மக்கள் தொகை. இந்த ஜிடிபியை நான்கு விதமாக பிரிப்பார்கள். ஒன்று அக்ரிகல்ச்சர் செக்டர், இரண்டாவது இண்டஸ்ட்ரியல் செக்டர், மூன்றாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டர், நான்காவது சர்வீஸ் செக்டர் என்று தனித்தனியாக நான்கு பிரிவாக பிரித்து மொத்தத்தை கணக்கிட்டு ஜிடிபியாக உறுதியளிப்பார்கள். சேவை இரண்டு பிரிவுகள் உள்ளன. ஒன்று வியாபாரம், இரண்டு சேவை. வியாபாரம் காசு கொடுத்து பொருள் வாங்குவது, காசு கொடுத்து வேலை செய்ய வைப்பது போன்றவைகளை குறிப்பிடும். மொத்தம் இந்திய ஜிடிபியில் விவசாயிகள் பங்கு 18.4%, தொழிற்சாலைகள் பங்கு 28.3%, சேவைகள் பங்கு 53.3%, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பங்கு 3.8% உள்ளது. மொத்த ஜிடிபியில் விவசாயிகளின் பங்கு 45 முதல் 52% என்பதுதான் உண்மை. எப்படி இந்தியாவில் மளிகை கடை, ஹோட்டல், காய்கறி கடை, பழக்கடை, ட்ரை ஃப்ரூட் கடைகள் போன்றவைகள் சேர்த்தால் 50 முதல் 55% விவசாயிகளை சார்ந்து விடும். அதுவும் பாலை சேர்த்தால் 60% ஆகிவிடும். விவசாயிகள் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து உருவாக்கப்படும் ஹைவே ரோடுகள், பஸ் ஸ்டாண்டுகள், ஏர்போர்ட்டுகள் போன்றவைகள், குடியிருப்பு உருவாக்க விவசாய நிலங்கள், இப்படி எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். மர வியாபாரம், மரக்கடைகள், பர்னிச்சர் கடைகள், வாசனை திரவியங்கள், ஊதுபத்தி, மருத்துவ பொருட்கள் என்று விவசாயிகள் பங்கு 75% உள்ளது. வருடம் 2020-21 வருடங்களில் கொரோனா சமயத்தில் இந்தியாவை மட்டுமல்ல உலகையே காத்தது விவசாயிகள். இந்திய ஜிடிபியை காத்தது விவசாயிகள். இந்தியாவில் விவசாயிகள் வாயிலாக வழங்கப்படும் வேலை வாய்ப்புகள் 60%. Service sector, industry sector, infrastructure sector குறைந்த சதவீதமே வேலைவாய்ப்புகளை வழங்குகிறது. மொத்தமாக சொல்ல போனால் service sector, industry sector, infrastructure sector இல்லாமல் வாழ முடியும். ஆனால் விவசாயிகள் இல்லாமல் வாழ முடியாது. அதனால்தான் விவசாயிகள் அனைவரும் கடவுள் என்றேன். அடுத்து சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பதில் விவசாயிகள் பங்கு 90%. வீட்டு விலங்கு, காட்டு விலங்கு, பறவைகள், பூச்சிப்புழுக்கள், மண் உண்ணிகள் வாழ்வதெல்லாம் விவசாயிகளால். அடுத்து குளோபல் வார்மிங்கில் இருந்து பூமியை காப்பதில் விவசாயிகள் பங்கு 80% உள்ளது. எப்படி என்று கேட்கிறீர்களா? விவசாயத்திற்கு அதிக நீர் செலவாகும் தானியங்கள் நெல், கரும்பு, வாழை, சோயா, பருத்தி, கோதுமை போன்றவைகள். இயற்கையை சமநிலையில் வைக்கக்கூடிய பயிர்கள் இது. இன்று உள்ள சூழ்நிலையில் இந்த பயிர்கள்தான் என்ற உண்மை யாருக்கும் தெரியாது. இன்று நான் அதை பற்றிய விளக்கங்களை கூறுகின்றேன்.
நெற்பயிர், கரும்பு பயிர், வாழைப்பயிர், சோயா பயிர், கோதுமை பயிர்களில் பலதரப்பட்ட நன்மை தரக்கூடிய பயிர்கள். எப்பொழுதும் தண்ணீர் விட்டுக்கொண்டே இருப்பதால் பூமியின் வெப்பம் குறைவு ஏற்படுகிறது. நிலத்தடி நீர் சேமிப்பு ஆகிறது. சூரிய வெப்பத்தில் நீர் ஆவியாகி காற்றில் பரவி வெப்பத்தை குறைக்கிறது. நிலத்தில் உள்ள நீர் ஆவியாக மாறி ஆகாயத்தில் ஒன்று சேர்ந்து திரும்பவும் மழையாக கிடைக்கிறது. ஆகவே பூமி வெப்பமாவதில் இருந்து மக்களை காப்பவர்கள் விவசாயிகள். Industry sector, service sector, infrastructure துறையில் இதுபோல் ஏதாவது நடக்கிறதா? மேலே குறிப்பிட்ட மூன்று துறைகளில் சமுதாயத்தை அளிக்கும் துறைகள் பொல்யூஷன், வார்மிங், பிளாஸ்டிக், நில ஆக்கிரமிப்பு, நிலத்தடி நீர் சேதம், நதிநீர் சேதம், கண்ணாடி மாளிகை, சிமெண்ட் ரோடு, தார் ரோடுகள் போட்டு பூமியின் நீர் சேமிப்பை முடித்து விட்டார்கள். பூமியின் வெப்பத்தை கூட்டிக் கொண்டே வருகிறார்கள். கண்ணாடி மாளிகைகள், வாகனங்கள், சிமெண்ட் மாளிகைகள், LED லைட்டுகள், ஏசிகள் போன்றவைகளால் வெப்பம் கூடி வருகிறது. கடந்த 3 வருடங்களில் அகமதாபாத், ராஜஸ்தான், டெல்லி, உத்தரப்பிரதேசம் போன்றவைகள் ஹீட் வேவில் இறந்தவர்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டு பார்த்தால் புரிந்துவிடும். எச்சரிக்கை இந்திய மக்களுக்கும் இந்தியாவிற்கும். சர்வீஸ் செக்டர் வளர்ச்சி நாட்டின் சரிவின் துவக்கம், பொருளாதார அழிவு, விவசாய அழிவு நாட்டின் அழிவு. முக்கிய நகரங்களில் 20 அடிக்கு 2 அடி நீர் சேமிப்பு இல்லாவிட்டால் அழிவு என்பதை மறந்து விடாதீர்கள். கவனமாக இதில் கவனம் செலுத்துங்கள். இப்பொழுது புரிந்ததா விவசாயிகள் ஏன் கடவுள் என்று? விவசாயிகள் அறிவாளி, விஞ்ஞானி, வியாபாரி, உற்பத்தியாளர், சமூக நீதி சமத்துவம் கொண்டவர்கள், இயற்கை ஆர்வலர், சுற்றுப்புற சூழல் ஆர்வலர், சமூக ஆர்வம் கொண்டவர்கள், அனைவருக்கும் அன்னம் வழங்கும் அன்னதான பிரபு என்பதை அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.